நடிகர் குண்டு கல்யாணம் 1967ஆம் வருஷத்தில் இருந்து 750 படங்களில் நடிச்சு முடிச்சு இருக்காரு இதுவரைக்கும். இவரோட ஒரிஜினல் பெயர் வந்து லட்சுமி நாராயணன். இவர் தன்னோட 6 வயசுல இருந்து நடிச்சிட்டு வராரு. இந்நிலையில் ஒரு பேட்டியில் ரஜினி அவர்களுடைய நடிச்ச தில்லு முள்ளு படத்தை பத்தி ஷேர் பண்ணி இருக்காரு. 45 வருஷ கழிச்சு எனக்கு பேர் வாங்கி தர தில்லு முள்ளு. தில்லு முள்ளு படம் வந்து 45 வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் எங்க போனாலும் நீங்க தானே ரஜினி சார் கூட தில்லுமுல்லு படத்துல நடிச்ச உடனே கேட்பாங்க. அப்படி ஒரு ரீச் கொடுத்த படம் வந்தப்ப என் வீட்டு வாசல்ல நின்னு டேய் பெட்ரோல் திருடான்னு கத்திட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த சீன் எனக்கு ட்ரேட்மார்க். அது மட்டும் இல்லாம இவர் கடந்த 3 வருடங்களா கிட்னி பிரச்சினையில் இருந்து வராரு. டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கான ட்ரீட்மெண்ட் செலவு மட்டும் 3000 ரூபாய் ஆகுதாமா. இவங்களோட பொண்ணு தான் வந்து இவங்கள பார்த்துட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரஜினி சார் அவர்கள் வந்து இவருக்கு போன் பண்ணி நல்லா இருக்கியான்னு நலம் விசாரிச்சு பணம் 1 லட்ச ரூபாய் உதவி செய்ததாகவும் ஒரு பேட்டியில் சொல்லி இருக்காங்க.